இப்போ இந்த எல்இடில ஒரு படம்லாம் வரப்போகுது.
ஓகே.
அந்த படத்தை சேர்த்து கோத்து போட்டிங்கன்னா ஒரு ஊர் ஒன்று வரும்.
ஆ ஓகே.
அந்த ஊரோட ஸ்பெஷலை தான் நீங்க இன்னைக்கு சமைக்க போறீங்க.
ஐயோ, ஓகே ஓகே, ஆ பார்த்துடலாம்.
ஓகேவா? பார்த்துடலாமா? Okay, images please.
இதை நான் கெஸ் பண்ணுமா?
ஆமா, நீங்க கெஸ் பண்ணணும்.
அது நான் செல்ஃபி we
ஓகே, ரெண்டும் சேர்த்து என்ன?
நான் செல்ஃபி நான் செல்ஃபி நானுங்கிறது கரெக்டா?
நான் கரெக்ட்.
செல்ஃபிங்கிறது கரெக்டா?
ஆஹா, நான் எதுல இருக்கு?
அதுதான் கரெக்ட் இல்லை. ஐஸ்ல இருக்கு. ஐஸ்லாண்ட் இல்லையா?
இல்ல,
நான் ரொம்ப ஃபாரின் போயிட்டனோ.
ஐஸ்ல வச்சா நான் எப்படி இருக்கும்?
கோல்ட் நான், ஜில் நான், சில் நான்,
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
ஓகே, அது சேர்த்து சொல்லுங்க.
சில் சப்பாத்தி, சில் Parotta, சில் ப சப்பாத்தி, சில் நான், சில் பட்டர் நான், கோல்ட் நான்.
இல்ல இல்ல இல்ல. ஓகே, இது நீங்க கரெக்டா சொன்னீங்க. சில் நான்.
ம்
ஓகே, சில் நான் அப்படிதானே?
ஆ ஆமா, நான் chill.
அதை அப்படியே மாத்தி போடுங்க.
Oh my God, I am brilliant. Oh sorry, you are brilliant. <laughs> Oh நான் chill, நான் சில் செல்ஃபி we பொண்ணு வி காட்டுறாங்க, பொண்ணு காட்டுறாங்க.
No no, you are brilliant. Yes, நான் சில் பக்கத்துல இருக்கிறது என்ன? அவங்க என்ன காட்டுறாங்க? வி மட்டுமா காட்டுறாங்க?
நாக்கு, நாஞ்சில் நாக்கு, நாக்கு காட்டுறாங்கல்ல.
நாஞ்சில் நாக்கா? சரி, நாக்க என்னன்னு சொல்லலாம்? ஒரே இடத்துல சொல்றதுன்னா
நா டங் நாக்
நல்லா நான் பக்கத்துல என்ன விரல்? எத்தனை விரல்?
டூ நாக் டூ
ஆ
நாட்டு நாட்டு நாஞ்சில் நாட்டு. அம்மா, இந்த ஊரு கண்டுபிடிக்கிறதே எப்படி நான் சுத்திட்டேனே, இப்போ நான் எப்படி இந்த டிஷ்ஷை நான் கண்டுபிடிப்பேன், எப்படி சமைப்பேன்?
ஓகே, இது நாஞ்சில் நாடு நீங்க கண்டுபிடிச்சிங்க.
ஆ
அடுத்த உங்க கையில தான் இருக்குங்க, நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஊரோட ஸ்பெஷல் டிஷ் அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
கரெக்ட். ஆ ஐயோ,
அதே மாதிரி பிக்ஸ் வரப்போது நீங்க கண்டுபிடிக்கணும்.
இது தலை ஈ, தலை ஈ, தலையில ஈ இருக்கு.
எல்இடி ப்ளீஸ்.
ஈ நானு இன்னு பேயி எல்போர்டு ஈ கரெக்டா?
ஆ, அது எதுல உட்காந்துருக்கு?
தலையில நெத்தியில ஈ நெத்தியா?
ம், ஃபர்ஸ்ட் வந்து எதுல உட்காந்துட்டு இருக்கு?
அப்போ தலையில சி தருதலை தருதலை இது நெத்தியில நெத்தி கரெக்டா?
இப்போ சொன்னீங்களே நெத்தியில என்ன?
ம் அதான் கரெக்டா? தருதலை ஈ நெத்தில ஈ நெத்திலி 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 மீன் கரெக்டா?
அதான் சேர்த்து சொல்லுங்க. நெத்தில ஈ அப்படிங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
மீன் நெத்திலி நெத்திலி மீன் ஃப்ரை இல்லையா?
கரெக்ட், மீன் கீழே. ஆ இல்லையே,
நெத்திலி மீன் பேய் எல்போர்டு நெத்திலி மீன்
டைம் ஆகுதுங்க, முடிய போகுது டைமு. நாங்க இதுக்கு மேலெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம்.
நெத்திலி நெத்திலி மீன் நெத்திலி மீன் ஃப்ரை அதான் கரெக்டு.
ஃப்ரை எப்படிங்க வரும்?
நான் சொல்றேன் அது பேய், அது கோஸ்ட்.
கோஸ்ட் தான்.
ஆ
ஆனா அன்பார்ச்சுனேட்லி
அம்மா, நெத்திலி நெத்திலி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சேனா இல்லையா?
இது ஆவி, இது எல், எல் போர்டு. சேர்த்து சேர்த்து போட்டு சொல்லுங்க.
அவியல் அவியல்.
ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுங்க.
நெத்திலி மீன் அவியல்.
ஏ ஆனா எது கிளாப் தட்டுறீங்க?
நெத்திலி நான் கண்டுபிடிச்சேன்.
நீங்க தான் தோத்து போயிட்டீங்களே. இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் தர போறேன். எட்டிலாம் பார்க்க கூடாதுங்க.
நான் சாப்பிட்றதுக்கா? தேங்க்யூம்மா, எனக்கு ரொம்ப பசிக்கு நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. விடுங்க.
இது இப்போ இல்ல, இப்போ எல்இடில ஒரு வீடியோ வரப்போகுது.
ஆ ஆ
அந்த ஹீரோயின் என்ன பண்றாங்களோ அதே மாதிரி தான் நீங்க பண்ணணும். அதான் உங்களோட டாஸ்க்.
சரி, ஓகே, ஏதோ சொல்றீங்க.
பாத்துட்டீங்களா?
ஆ பண்ணுமா?
இதே மாதிரி பண்றீங்களா?
காட்டுங்க.
ஓகேவா? நீங்க அவங்கள மாதிரியே சாப்பிடணும். நானும் எம்ஜிஆர் மாதிரியே எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும். சாரிங்க சிவாஜிங்க,
எம்ஜிஆர்? ஐயோ ஐயோ ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன்? சிவாஜி சார் எம்ஜிஆர் இருந்து பொண்ணு சொல்லுது.
சாரிங்க. சாப்பிட்றீங்களா?
அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே.
ரொம்ப நல்லா இருக்கியா?
சூப்பருங்க, செம்மையா சாப்பிட்டுருக்கீங்க.
ஆ நல்லா இருக்கு.
பா.